ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வர்றாங்க இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில் பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்கிறாங்க ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி என்றுதான் அழைப்பேன் அதாவது நாத்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வை நடத்த முடித்திருக்கின்றார் அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு நாங்கள் அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சொந்தங்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி காவல்துறையை வைத்து ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படித்தான் கண்டிப்போடவே கண்டித்தா கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதுதான் அடிப்படையான ஐயப்ப பக்தர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு